ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கன நாளைக்கு பிறகு நான் இப்படி ஒரு வீடியோ செய்கிறேன் அப்படின்னா, ஸோ டைமே இல்லை. உண்மையா சொன்னா வீடியோ போடுறது கூட நேரம் இல்லாமல் இருக்குது. ஆனால் நீங்கள் யூடியூப்ல வீடியோக்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள, ஏற்கனவே போட்டதெல்லாம் பார்க்கலாம் தானே. ஸோ எக்ஸாம் கிட்ட வருது, நான் எக்ஸாமுக்கு கிட்ட கொஞ்சம் செமினார்கள் செய்து போடுவேன். எப்படியாவது இந்த சிலபஸ்கள் முடிஞ்சோடனே, ஸோ 25 பட்ச சிலபஸ்கள் முடிஞ்சோடனே எக்ஸாமுக்கு கிட்ட நான் ஸ்கூல்களுக்கு செமினார்களுக்கு போவேன். அப்போ அங்கே செய்கிற இதுகளை அங்கே செய்து விட்டா பிறகு ஸோ நான் வந்து கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்குன்னு தானே, அப்போ ஸோ ரெக்கார்ட் பண்ணி ஸோ என்னோட யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் கட்டாயம் அப்லோட் பண்ணுவேன். ஓகே தானே? ஸோ அந்த எக்ஸாமுக்கு கிட்ட நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் ஸோ Past Paper நான் போட்டிருக்கிற பாஸ் பேப்பர்களை நீங்கள் பார்க்கலாம். ஃபீல்ட் ஒர்க் சென்டர் பேப்பர், முதல் பேப்பர்களுக்குரிய ஸோ வீடியோக்கள் இருக்குதானே, இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கள், பார்த்து கொண்டிருக்கிறீங்கள் அப்படின்னு நம்புறேன். செய்யக்கூடிய அளவுக்கு நான் டைம் இருந்தால் போட்டுறேன். இப்போ கொஞ்சம் அந்த ஸோ எக்ஸாம் பேப்பர்கள் வைக்கிறது, இங்கிலீஷ் மீடியம் Tamil Medium எக்ஸாம் வைக்கிறது அப்படி என்று கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால ஸோ இந்த பக்கத்தை கவனிக்கிறது இல்லை. ஆனால் என்ன, ஸோ நான் யூடியூப்ல வீடியோ போடாட்டிக்கும் இந்த சேனல் வந்து மங்கி போயிடும். ஸோ இடையிடையில எனக்கு வீடியோ போடவும் வேணும். அப்பதான் அந்த இந்த சேனல் ஆக்டிவ்ல இருக்கும் இல்லையா, பிரியோசனமான ஒரு சேனல் தானே. ஸோ எனக்கும் அது ஒரு விருப்பம், நீங்க எல்லாரும் படிக்கிறீங்க. ஸோ இந்த முறை ரிசல்ட்ஸ் வந்தா பிறகும் எனக்கு வேலை ஹாப்பி என்னன்னு சொன்னா, ஸோ ரிசல்ட்ஸ் எடுத்தவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சார் உங்களோட யூடியூப்ல படிச்ச நாங்கள் thank you அப்படின்னு சொல்லி ஸோ மெசேஜ் போட்டிருந்தாங்க. நான் இந்த ரிசல்ட்ஸ் வந்ததையே போடல. என்னோட ஐலண்ட் ரேங்க் எடுத்தபடி என்ன ரிசல்ட்ஸை கூட நான் ஸோ யூடியூப்ல அப்லோட் பண்ணல. அந்த அளவுக்கு ஸோ ஃபுல் பிஸி ஆகியாச்சு. சரி, ஸோ அடுத்த முறைக்கு முதல் வேலையா ரிசல்ட்ஸ் வந்தோடனே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு பார்ப்போம் இல்லையா? ரைட். ஸோ நீங்கள் எல்லாரும் படிப்பீங்கள் அப்படின்னு நம்புறேன். ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளவு படிக்கலாம், இன்னொரு ஸோ 2 month அது அவ்வளோதான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு இந்த நாளுக்குள்ள படிக்கக்கூடிய அவ்வளத்தையும் படிச்சிருக்கோம். ஸோ நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்வி செய்யறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளவு பிரியோசனம். ஸோ அதனால ஸோ கேள்விகளை செய்து பார்த்துக்கொள்ளுங்க. டவுட்டுகள் இருந்தா வீடியோ தட்டி பாருங்க. வீடியோக்களை பார்க்கக்குள்ள ஸோ தேவையில்லாம வேற இதுகளுக்குள்ள போகாம ஸோ படிக்கிற அலுவலர்களுக்குரியதை மட்டும் பாருங்க. உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி இதென்ன பாருங்க. யூடியூப் வந்து எப்படியும் ஸோ தன்னுடைய உழைப்புக்குரிய வேலையை தானே பார்க்க பார்க்க எப்படி அவனுக்கு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற வீடியோக்களை பார்க்குறீங்களோ அதுதான் அவனுக்கு தேவை. ஸோ ஆனால் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அவன் அவனுக்கு தேவையானதை பயன்படுத்துறான்டா. ஸோ நீங்க உங்களுக்கு தேவையானதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ வேறு ஏழுக்குள்ள போகாம ஸோ உங்களோட மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி தேவையான நேரத்துல மட்டும் வந்து பாருங்க. எல்லா நேரமும் சும்மா யூடியூப்பை இது வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறதே பெரிய யோசனம் இல்லை. நீங்க செய்து பார்க்கணும். செய்து பார்க்க உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் வந்தா தான் என்ன செய்யணும், வீடியோ பார்க்கணும். சரி, நான் எக்ஸாமுக்கு கிட்ட கட்டாயம் செமினார் வீடியோக்களை போடுறேன். ஸோ அப்படியே நாங்கள் எழக்கூடிய லைவாக செய்யக்கூடியதும் செய்கிறேன். Zoom இல் செய்து போடுறது, லைவாகவே செய்து போடுறதை போடுறேன். ஓகே தானே? ரைட். ஸோ இப்போ இதில் இன்னொன்று இந்த சென் டீச்சர்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஒன்று செய்துருக்கேன். முந்தி நான் ஆப் ஒன்று செய்யணும். ஸோ அதே அந்த ஆப்புன்ற அதே சிஸ்டம் தான் இப்போ அப்டேட்டட் வீடியோக்களை போடக்கூடிய மாதிரி. இப்போ 25 வச்சுக்கு 26க்கு வச்சுக்கு படிப்பிச்ச ஸோ அந்த வீடியோக்களை வச்சு நான் இப்போ ஜென் டீச்சரில் ஸோ வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் Zoom கிளாஸில் ஜாயின் ஆகி படிக்கிறார்களும் படிச்சு கொள்ளலாம். ஸோ அப்படி இல்லையா ஜென் டீச்சரில் வீடியோ எடுத்து படிச்சு கொள்ளலாம். ஸோ அதில் இந்த வீடியோ எடுக்கிற மெத்தட் என்னென்ன இருக்கு அப்படின்றத எப்படி ஜாயின் ஆகுறது அதுகளை காட்டுறதும் ஒரு நோக்கமாக தான் இந்த வீடியோவை நான் செய்கிறேன். ஸோ இப்போ அந்த டீட்டெயில்கள் தேவையானாக்கள் மேற்கொண்டு பாருங்க. சரிதானே? ஸோ மிச்சாக்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன பேர் வீடியோ எடுத்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்க நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவை தானே, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமே அதுல என்னென்ன இருக்குன்றதை தான் சொல்ல போறேன். ஸோ வெப்சைட் தெரிஞ்சாக்கள் பிரச்சனை இல்லை, அவைக்கு தெரியும். ஸோ புதுசா இருக்கிறார்கள் பாருங்க. ஸோ பார்த்துட்டு இப்படி ஒன்று இருக்குன்றதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்க. சரி, ஸோ பயன்படுத்தி கொள்ளட்டும். என்ன ஏழியா நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்து வச்சிடலாம், முதலே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நான் ஸோ அது எப்படி இதன் ரெண்டதை காட்டுறேன் பாருங்க. இப்ப நான் ஸ்கிரீனை ஷேர் பண்ணி காட்டுறேன். இப்படித்தான் இருக்குது. இப்ப நீங்கள் ஸோ கூகுளில் போய் இந்த Citadel exam sl.com இந்த இதுல இருக்கிற பாருங்க, Citadel exam sl.comன்றதை இதை நீங்கன்னா சரி இல்லது, அல்லது நீங்க இப்ப இதுல போய் ஒரு நியூ டேப் ஒன்று எடுத்து கூகுள்ல போய் ஸோ நீங்கள் கூகுள்ல Citadel exam sl.com அடிச்சீங்கன்னாலும் வரும். Citadel exam sl.com. So இப்படி அடிச்சீங்கன்னாலும் இந்த welcome Zen டீச்சர்னு வரும். ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் போகும். இப்போ இதுல என்னன்னு சொன்னா உங்களுக்கு இதுக்கு உள்ளுக்கு கோர்சஸ் காட்டாது. இப்போ இதுல மூணு மட்டும் தான் காட்டுது என்னென்ன இருக்குன்னு. ஸோ இதுல வியூ ஆல் கோர்சஸ் கிளிக் பண்ணாலும் அது என்ன செய்யும், சைன் இன் பண்ண சொல்லி தெரியும். இப்போ நீங்க சைன் முதலாவது தடவை ஜாயின் பண்றீங்கன்னா சைன் அப் பண்ணணும். அப்போ இதுல இப்போ நீங்கள் இந்த டீட்டெயில் ஃபுல் நேமை கொடுப்பீங்க. ஸோ இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்ட், உங்களுக்கு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை கொடுத்தீங்கன்னா இது ஆக்டிவ் ஆகும். இப்போ இது இதுல இருக்கு, டிசபிளா இருக்குது. அது ஆக்டிவ் ஆகும் அப்படின்னா இந்த டீட்டெயில் எல்லாம் நீங்கள் சரியா கொடுத்தா பிறகு இதுதான். ஸோ இப்போ இதுல ஆல்ரெடி என்னோட Zoom கிளாஸுக்கு வர்றாக்களா இருந்தா, இந்த வீடியோ நீங்க என்னோட Zoom கிளாஸுக்கு வர்றாக்களா இருந்தா, நான் உங்களுக்கு WhatsApp குரூப்ல ஜாயின் ஆகுறது இதுல ஒரு நேம் ஐடி ஒன்று தந்திருப்பேன். உங்களோட பட்சுக்கும் நீங்க ஜாயின் ஆகினதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நேம் ஐடி ஒன்று தந்திருப்பேன். அந்த ஃபுல் நேமுக்கு பதிலாக அந்த நேம் ஐடியை போட்டீங்கன்னா சரி, நேம் ஐடி உங்களோட இமெயில் அட்ரஸை போட்டு நீங்க ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ஸோ நான் இப்போ என்னோட அக்கௌண்ட் இருக்கிறதால நான் அந்த ஒரு அக்கௌண்ட்டுக்குள்ளால ஜாயின் ஆகி காட்டுறேன். இப்போ இது ஆல்ரெடி என்னோட இருக்கிற அக்கௌண்ட்ல நான் ஜாயின் ஆகிக்கொண்டேன். சரிண்ணே. இப்போ நீங்க ஜாயின் ஆகினா உங்களோட டேஷ்போர்ட் இப்படிதான் வரும் இதுல இருக்கிறது. ஸோ இதுக்குள்ள நீங்க போய் பார்க்கலாம். அப்படின்னா இந்த கோர்சஸ் இருக்கு. இப்போ இதுல நீங்க இது ஃபோன்ல பாத்தீங்கன்னா ஃபோன்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, இது காட்டாது. இந்த டேஷ்போர்ட் என்ரோல்மெண்ட் இதுகள் காட்டாது. இதுல 3 லைன்ஸ் இருக்கும். இந்த மூணுல இடப்பக்க மூணுல 3 லைன்ஸ் இருக்கும். அந்த லைனை கிளிக் பண்ணீங்கன்னா இதுக்குள்ள இதுகளை பார்க்கலாம். நீங்க இந்த ப்ரொஃபைல்ல போய் உங்களோட டீட்டெயில்களை சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இதுல உங்களுக்கு டீட்டெயில் இதுல மாத்தி சேவ் பண்ணி கொள்ளலாம். இப்போ நீங்க இதுல கோர்சஸுக்குள்ள போனீங்கன்னா, ஸோ இதுல கோர்சஸ் பாத்தீங்கன்னா இதுல எனக்கு கோர்சஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த பிசுக்குமா போட்டிருக்கேன், மீளியல் தான் கடைசியா போட்டோமே பரபல விசை, சடமங்காத ரேடியேஷன். ஸோ கூடுதலாக எல்லா பாடத்துக்கும் கூடயே போட்டிருக்கேன். மெக்கானிக்ஸில் பார்ட் 2 வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் பார்ட்ஸ் அப்லோட் பண்ண கிடக்கு. இது என்னுடைய ஜேவி எக்ஸாம், என்னுடைய மாடல் பேப்பர் எக்ஸாம் பேப்பருக்குரிய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ இதை விட என்னுடைய Zoom கிளாஸுக்கு வர்றாக்கள் ஜாயின் ஆக வேண்டியது இது. இதெல்லாம் வீடியோ லெசன். நீங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும் வீடியோ லெசன்ஸ். ஸோ எல்லாமே வீடியோ லெசன்ஸ். நீங்கள் ஒன் டைம் இதை பே பண்ணி எடுக்க வேண்டிய. இப்போ இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது எவ்வளோ ஆசைன்றது காட்டும். இந்த வியூவை கிளிக் பண்ணீங்கன்னா, ஸோ இந்த வியூவை கிளிக் பண்ணி இதில் காட்டும். இது 1000 rupees தான் இந்த வீடியோ. ஸோ இதில் எத்தனை வீடியோ இருக்குன்றதை காட்டும். இந்த ஸோ இதில் 5 வீடியோஸ் இருக்குது. 5 வீடியோக்குள்ளேயும் ஃபுல் இதுவும் கவர் பண்ணப்பட்டிருக்குது. சரி, 1000 ருபீஸுக்கு மீடியா. இப்போ இது பார்ட் 1 பார்ட் 2 வேறு மாதிரி இருந்தால் இதில் பார்ட் 1 பார்ட் 2 உடைச்சு போட்டுருப்பேன். இப்போ இதில் நீங்கள் என்ரோல் நவ கிளிக் பண்ணி அதுக்குள்ளே போகலாம். நான் முதல் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்றதை காட்டிட்டு வரேன். நீங்க பாருங்க, இதுல நீங்க இதுல பேஜை பார்க்கலாம். நீங்க சைன் அப் பண்ணினீங்கன்னா தான் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ இதுல நான் 5 பேஜஸுக்கு நான் கிளிக் பண்ணிக்கேன். இதாண்டி இருக்கேன், ஜாயின் பண்ணி இதுகள் போட்டிருக்கேன். ஸோ இனியும் போட போட பேஜஸ் ரெக்கார்டிங் நான் இதென்ன இந்த ரிவிஷன் கிளாஸுக்கு செய்தது போட்டிருக்கேன். ஸோ எலக்ட்ரிக் ஃபீல்டு போட்டிருக்கேன், எலக்ட்ரிசிட்டி போட்டிருக்கேன், மேக்னெட்டிக் ஃபீல்டு, இப்படி எல்லா பாடத்துக்குரிய வீடியோக்களும் போடப்பட்டிருக்குது.
ஸோ நீங்கள் எல்லா வீடியோக்களையும் பார்த்துக்கொள்ள. இந்த பேஜ் 1 பேஜ் 2 அப்படி 5 பேஜஸுக்கு போகுது. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதெல்லாம் Tamil Medium. அதில் நீங்கள் நான் மென்ஷன் பண்ணிப்பேன் இது தமிழ் மீடியத்துக்குரியதா, ஸோ இங்கிலீஷ் மீடியமா, Tamil Medium இங்கிலீஷ் மீடியமா. Tamil Medium போட்டது தனியாக நான் தமிழில் மட்டும்தான் காய்ச்சிருப்பேன். ஸோ இங்கிலீஷ் மீடியம்ன்றது நான் தமிழில் இங்கிலீஷ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதே நேரம் இங்கிலீஷ் டேர்ம்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் இதில் இருக்குல்ல, ஸோ இது வந்து நான் டேர்ம்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன் இங்கிலீஷில். ஸோ அந்த ஒரு கன்செப்ட்லாம் இது போட்டிருக்கேன். அப்போ ரெண்டு ஸோ தமிழ் படிகள் பார்க்கலாம், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறார்கள் பார்க்கலாம், தமிழ் மொழி பேசுகிறார்கள் அப்படி. ஸோ தமிழ் முஸ்லீம் படிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறார்கள். தமிழ் மீடியத்துக்கு கட்டாயம் அது தமிழ் மீடியத்துல இருக்குது தானே, Tamil Medium இருக்குது தானே, தமிழ்லாம் காய்ச்சிருப்பேன். ஸோ இந்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு பேஜ்லையும் போனால் இந்த ஹீட், சவுண்ட், லைட் எல்லாத்துக்கும் போட்டிருக்கேன். அப்படி இந்த ஒவ்வொரு பாட்டுக்கும் உரிய பேமெண்ட் தான் இதில் மென்ஷன் பண்ணிப்பேன். இப்போ இந்த லைட் இந்த பார்ட் 1க்கு ஸோ 1200 போட்டிருக்கேன். 10 வீடியோஸ் இருக்கு, 1200. அப்படி அந்த வீடியோஸ் நம்பருக்கு ஏற்ற மாதிரி நான் அதை போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணணும்னா இந்த என்ரோல் நான் பண்ணதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி இதை ஓகே கொடுத்தீங்களா, ஸோ இதில் உங்களுக்கு இந்த பேமெண்ட் ரிசிப்ட் நம்பர் வந்து இது உங்களுக்கு பே பண்ண சொல்லி வரும். அது பேமெண்ட் செய்யக்குள்ள உள்ள டீட்டெயில் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நீங்கள் என்ன செய்யணும்னு பேங்க்ல பே பண்ணிட்டு இந்த பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கு இதில் 3 அக்கௌண்ட் தான் இருக்கேன். இதில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிட்டு அதுல இருந்த ஸ்லிப்பை கொண்டு வந்து இதில் அட்டாச் பண்ணணும். இதுல ஸ்லிப்பை அட்டாச் பண்ணி இதை கிளிக் பண்ணினா அந்த ஃபைலை செலக்ட் பண்ண சொல்லி வரும். அந்த ஃபைலை நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டு சப்மிட் ரிசீட்டை கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகும். இதில் அட்டாச் ஆகிட்டு இப்போ சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகும். Receipt uploaded successful. இப்போ இந்த ரிசீட் அப்லோட் பண்ணி இதில் அப்லோட் ஆகிட்டது. இது பெண்டிங்ல இருக்கும். இதை நான் செக் பண்ணி அட்மின் வந்து செக் பண்ணி அதை அப்ரூவ் பண்ணினா பிறகு ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்க இந்த என்ரோல்மெண்ட்ல போனீங்கன்னா உங்களுக்கு இதுல இந்த இது பெண்டிங்ல இருக்கிறதால இது காட்டல, இது பெண்டிங்ல இருக்கு. இது எந்த என்ரோல்மெண்ட்ல உங்களுக்கு ஆக்டிவ்ல இருக்குது ஸ்டேட்டஸ். ஓகே, அப்போ அது ஸோ இது நான் ஆக்டிவ் பண்ணினா பிறகு இதே மாதிரி ஆக்டிவ்ல வந்துடும். அதுக்கு பிறகு நீங்க பார்க்கலாம். இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ உங்களுக்கு இதுல வீடியோக்கள் வரும். இந்த வீடியோ இப்போ ரெஸ்ட்ரிக்டட் இருக்குது என்னன்னு சொன்னா அப்ரூவ் பண்ணல. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்டட்னு வரும். இப்போ நீங்க உங்களுக்கு பார்க்கல, அது வீடியோ ஒன்றும் ஆகாது. ஸோ அதை அட்மின் வந்து அப்ரூவ் பண்ணினா பிறகு ஸோ உங்களுக்கு அதில் பார்க்கலாம்.
ஸோ இதுதான் இது. சில வேளை இந்த நீங்கள் இதுல ரிசீட்டை அப்லோட் பண்ணிக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் வரலாம். ஸோ என்ன சொல்லுமென்னா ஃபைல் சைஸ் பெருசு அப்படின்னு வரும். அப்போ ஃபைல் சைஸ் பெருசுன்னு வரைக்குள்ள அந்த இது அப்லோட் பண்றது கொஞ்சம் சிக்கலா இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஃபைலை வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு, வாட்ஸ்அப்ல உங்களை யாராவது ஒரு ஆளுக்கு வாட்ஸ்அப்ல நீங்கள் அனுப்பிட்டு அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பின அந்த ஃபைலை நீங்க திருப்பி கேலரியில சேவ் பண்ணணும். வாட்ஸ்அப்ல அனுப்பின ஃபைலை கேலரியில சேவ் பண்ணா இந்த ஃபைலோட சைஸ் வந்து குறைஞ்சிரும். வாட்ஸ்அப்ல இருக்க ஃபைல் அதை நீங்க அட்டாச் பண்ணீங்கன்னா இப்ப அது ஈஸியா அட்டாச் பண்ண. இப்ப இந்த Zoom கிளாஸ்ல ஜாயின் ஆகிருக்கிறாங்களே, என்னோட Zoom கிளாஸ்ல இருக்கிறாங்க, நீங்க 27 வச்சுன்னா இந்த 27 லைவ் கிளாஸ் இதுல ஜாயின் ஆகினீங்கன்னா இந்த வீடியோக்களை பார்க்கலாம். ரிவிஷன் பேட்சில் இருக்கிறார்கள், இந்த ரிவிஷன் கிளாஸுக்குள்ள ஜாயின் ஆகினீங்கன்னா அதுக்குரிய வீடியோக்களை பார்க்கலாம். 26 பேட்சில் இருக்கிறார்கள், இதுக்குள்ள ஜாயின் ஆகணும். 25 ரிவிஷனும் இதுக்குள்ள, 26 இதுக்குள்ள. இவைக்கு இப்ப Zoom கிளாஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு மந்துக்குரிய வீடியோ நான் போட்டிருப்பேன். இப்ப இது வந்து ஆகஸ்ட் மந்துக்குரிய வீடியோ, ஆகஸ்டுக்கு, இது ஜூலைக்குரியது, அதே மாதிரி ஜூனுக்குரியது, அப்படி என்ன வரும் எல்லா வீடியோவும் இதுல இருக்கும். இந்த ஜூன் மந்துக்குரியது. அப்படி ஒவ்வொரு மந்த் ஒவ்வொரு கிளாஸ் முடிய முடிய நான் இந்த வீடியோக்கள் இதுல நான் அப்லோட் பண்ணுவேன். சம்டைம்ஸ் 2-3 நாள் டிலே ஆகும். மற்றபடி ஸோ இதுல நான் வீடியோக்கள் அப்லோட் பண்ணினா பிறகு என்னுடைய Zoom கிளாஸ்ல இருக்கிற ஆட்கள், என்னுடைய Zoom கிளாஸ்ல படிக்கிற ஆட்கள், நீங்க ஜாயின் பண்ணின காலத்துல இருந்து உங்களோட ஃபைனல் எக்ஸாம் முடியும் வரைக்கும் இதை பார்க்கலாம். ஸோ ஃபைனல் எக்ஸாம் முடியக்குள்ள இந்த கோர்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடும். அதுக்கு பிறகு அந்த வீடியோக்கள் இருக்காது. ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதும் வரைக்கும் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு அக்சசபிளா இருக்கும். அது நீங்க எப்போ வேணுமென்னா பார்க்கலாம். என்னகிட்ட இருந்து லீவ் பண்ணினாலும் உங்களுக்கு அந்த பாஸ்வேர்ட், யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்க ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண அந்த ஒரு அக்கௌண்ட்லயே தான் நீங்க என்ன செய்யணும், தொடர்ந்து பார்க்கணும். நீங்க புதுசா இன்னொரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த பழைய வீடியோ பழைய அக்கௌண்டே இருக்கும், அது இந்த அக்கௌண்ட்டுக்கு எடுக்க இயலாது. அதனால நீங்கள் வீடியோவில் இதுதான் இருவீங்க. தற்செயலா பாஸ்வேர்ட் மறந்தா நீங்க என்னட்ட வாட்ஸ்அப்பின் மூலம் எனக்கு கேட்டீங்கன்னா நான் அதை ரீசெட் பண்ணி தருவேன். பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணி தந்தோன்னே அதை விடுவேன். இப்போ இது Zoom கிளாஸ்ல இருக்கிறார்கள், Zoom class payment 2000 every மந்துமே 2000 per month 2000 பே பண்ணணும். இப்போ எவ்ரி மந்தும் எனக்கு Zoom கிளாஸுக்கு பே பண்ற ஸ்லிப்பே இதில் அட்டாச் பண்ணா சரி, இதுக்குன்னு தனியாக பேமெண்ட் இல்லை. Zoom கிளாஸுக்கு பே பண்ற அதே இதை எனக்கு இதுல அட்டாச் பண்ணிக்கணும் வேண்டாம், அதே இதை பார்க்கலாம். இதுக்கு நீங்க அட்டாச் பண்றேன்னா இதுல இதை நீங்க என்ரோல் பண்ணோன்னா அன்லாக்னு கேட்கும். இப்போ இதுல இந்த என்ரோல்மெண்ட்ல போனா இப்போ இது வந்து அன்லாக்ன்னு இருக்குல்ல, இதை நீங்க கிளிக் பண்ணா அது கன்ஃபார்ம் பண்ணி அட்டாச் பண்ண சொல்லி சொல்லும். அப்ப இதை கிளிக் பண்ணோன்னு இந்த இதுக்குள்ள வரும். இதுல போய் நீங்க உங்களோட அப்லோட் பண்ணி வச்சுக்க, அதாவது பேமெண்ட் செய்த அப்புறம் பேங்க்ல பேமெண்ட் செய்த அந்த ரிசீட் எடுத்து நீங்க அட்டாச் பண்ணீங்கன்னா சரி. ஸோ கிளியரான பிக்சர் உண்டு அட்டாச் பண்ணீங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வெரி சிம்பிள் மெத்தட் உண்டு.
ஸோ வீடியோ குவாலிட்டி இதில் இருக்கிற ஆப்பில் இருக்கிறதெல்லாம் முந்தைய ரெக்கார்ட் பண்ணதுகள். ஸோ இப்போ இருக்கிற வீடியோக்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு குவாலிட்டியான வீடியோக்களை தான் நான் இப்போ அப்லோட் பண்ணி கொண்டு வரேன். ஸோ உங்களுக்கு இதில் வீடியோக்கள் எடுத்தும் படிக்கலாம், Zoom கிளாஸில் ஜாயின் ஆகியும் படிக்கலாம். இப்போ Zoom கிளாஸில் ஜாயின் ஆகி மந்த்துக்குரிய பேமெண்ட்டுகளை செய்ய நீங்கள் முதல் மந்த்துக்குரிய வீடியோக்களை எடுத்து படிக்கலாம். ஓகே தானே? ஸோ இது ஒரு உங்களுக்கு நல்ல விஷயம் என்று நான் நம்புகிறேன். ஒரு வித்தியாசமான இது தமிழ் மீடியத்தில் இப்படி நான் செய்திருக்கேன், வேற யாருக்கும் செய்திருக்கேன் இல்லையா? ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற வேறு யாரும் சேர்மார் அப்படின்ற வீடியோக்களும் என்னோட சேர்ந்து இந்த வெப்சைட்ல போடணுமா இருந்து, ஸோ நீங்கள் கண்டக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் உங்களோட வீடியோக்களையும் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி செய்யலாம். ஸோ வீடியோவை நாங்கள் வீடியோ லெசன் மூலம் படிப்பிக்கிறதுக்குரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இதை உருவாக்கி கொள்ளலாம். நீங்கள் எந்த வகுப்புக்குரிய வீடியோவாக இருந்தாலும் ஸோ இதில் ஆட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அவைக்கண்டு ஒரு இதை வச்சு நாங்கள் வீடியோ லெசனாகவும் கொடுக்கலாம், Zoom கிளாஸஸ்களையும் அக்சஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் யாராவது விரும்பினால் என்ன கண்டக்ட் பண்ணீங்கன்னா, என் ஃபோன் நம்பருக்கு கண்டக்ட் பண்ணீங்கன்னா, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் எடுப்பேன். அதில் நீங்கள் இதை கொள்ளலாம். ஓகே, இதுதான் எனக்கு சொல்ல வேண்டியது. இப்போ நான் இதை எடுக்கிற விதம் விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன் இல்லையா? ஓகே, கிளியரா இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏதாவது சிக்கல் இருந்தால் நீங்கள் எனக்கு அனுப்பினா நான் அந்த கைட் வீடியோவையும் உங்களுக்கு அனுப்புவேன். அந்த கைடை பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், இதில் படிச்சு கொள்ளலாம். ஸோ எப்படி இது பிரியோசனமா பிரியோசனப்படுத்துறாங்கிறத பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்டை, ஸோ என்ன இனிமேலுக்கு படிக்க போறவனுக்கு அதில் உள்ள குறை நிறைகளை சொல்லலாம். ஏதாவது இன்னும் நான் மோடிஃபை பண்ணணும்னா எனக்கு சொன்னீங்கன்னா நான் அதுக்குரிய மோடிஃபிகேஷனுகளையும் செய்து கொள்வேன். ஸோ எனக்கு என்ன ஐடியா தோணுச்சதோ அந்த ஐடியா வச்சு நான் அதை கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளவுதான் இந்த வீடியோவில் நான் சொல்றது. ஸோ அடுத்தடுத்து நான் அங்கால போடுறேன். ஸோ நீங்கள் Zoom கிளாஸுக்கு ஜாயின் ஆகணுமெண்டா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கண்டக்ட் பண்ணீங்கன்னா Zoom கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். இப்போ ரிவிஷன் கிளாஸ்ல நான் ஃபுல் வீடியோ செய்து ஃபுல் பேப்பர் செய்துட்டு இருக்கேன். ஏண்டா 2015 ஃபுல் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். Past Paper ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி மாடல் பேப்பர் அதுகளும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபுல் மாடல் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம் வரைக்கும் நாங்கள் அதை செய்து கொண்டு போவோம். ஓகேண்ணே? ஸோ விரும்பி நாங்கள் கண்டக்ட் பண்ணுங்க. 27 பேட்ச் 26 பேட்சுக்கும் சொல்லுங்க. Online கிளாஸஸ் நடக்குது. ஸோ என்னோட ஜாயின் ஆகி படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே தானே? ரைட். ஓகே, நீங்கள் எல்லாரும் செய்வீங்கள் அப்படி என்ன நம்பிக்கையோட இருக்கேன். எக்ஸாம் வந்தோடனே ஸோ நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க என்னால் பிரயோசனப்பட்டிருந்தா. Okay, right, thank you. So இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ரைட்.